இன்றைக்கி நம்ம முட்டை பிரியாணி செய்ய போகிறோம். ஒரு அஞ்சு முட்டை எடுத்து வேக வச்சு தொல்லி எடுத்ததுக்கப்புறம் கீரல் போட்டு வச்சுக்குவோம். இப்போ நம்ம முட்டை ரோஸ்ட் செய்ய போகிறோம். அதுக்கு மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன், மல்லித்தூள் கால் டீஸ்பூன், பிரியாணி மசாலா கால் டீஸ்பூன், கொஞ்சம் உப்பு சேர்த்து வச்சுக்கணும், கலக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த நாலு பொடியை சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நல்லா கலக்கி விடவும். அதுக்கப்புறம் இந்த முட்டையை சேர்த்து நல்லா அந்த மசாலா உள்ளே இறங்குற வரைக்கும் நல்லா நம்ம ரோஸ்ட் செய்யணும். இது நம்ம கரண்டியை வச்சு செய்யலாம். இந்த மாதிரி வடைச்சட்டிலேயே இல்லை கடாயிலே இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இது முடிஞ்சதுக்கப்புறம் இது தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பவுலில் குருமிளகு, பட்டை, சோம்பு, கிராம்பு, இலை இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் வறுத்து எடுத்துட்டு கொஞ்சம் வறுத்து அதே பொடி செஞ்சு வச்சுக்குவோம். இது ஒரு நியூ ஃப்ளேவர்னே சொல்லலாம். அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு செய் இஞ்சி பூண்டு பேஸ்ட் செய்யணும். அதுக்கு பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் செய்யணும். தக்காளி ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு எடுத்து வெட்டி இந்த மாதிரி பேஸ்ட்டு செஞ்சு வச்சுக்குவோம். அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குவோம். ரைட். அப்புறம் குக்கர் எடுத்துகிட்டு ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் காஞ்சி காயட்டும். கொஞ்சம் பபுள்ஸ் வர மாதிரி வந்ததுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு, ஸ்டார் பூ, கசகசா இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணி கொஞ்சம் பபுள்ஸ் கொஞ்சம் அடங்குற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வதக்கி விடணும். இது எல்லாமே ஒரு ஃப்ளேவர் கொடுக்குற ஐட்டம்ஸ் பிரியாணிக்கு. அதுக்கப்புறம் வெங்காயம், நறுக்கின வெங்காயம் ஒரு நாலு எண்ணெய் நல்லா ஸ்லைஸாக நறுக்கின வெங்காயத்தை எடுத்து உள்ளே ஆட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வதக்கணும். அதுக்கப்புறம் நாலு டு அஞ்சு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு சேர்க்கணும். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும்.
பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை இப்போ ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா கலரி விட்டுக்கணும். அப்புறம் தக்காளி அரைச்சி வச்சிருந்த தக்காளியை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் பிரியாணி மசாலா, கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், குழம்பு மிளகாய் தூள் இது எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து போட்டுக்கணும். மஞ்சள் மஞ்சள் தூள் மட்டும் கால் டீஸ்பூன் போட்டு நல்லா இது பண்ணிக்கணும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு நூற்றம்பது மில்லி தயிர் எடுத்து ஆட் பண்ணி விட்டுக்கணும். நல்லா ஆட் பண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஆட் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா பத்து டு அஞ்சு நிமிஷம் அஞ்சு டு பத்து நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நான் ஒரு படி அரிசி ஊற வச்சுருக்கேன். அதை ஒரு மணி நேரம் ஆச்சு. அதை எடுத்து இப்போ உள்ளே ஆட் பண்ணிகிட்ருக்கேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி, நம்ம எந்த குக்கரில் செய்கிறோமோ அந்த குக்கரில் தண்ணி அந்த நட்டுக்கு பாதி அளவு ஊற்றிக்கணும். அதாவது நாலு சொம்பு தண்ணி. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. இந்த உப்பு பார்த்திங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் நம்ம கரெக்டாக இருக்கிற லெவலுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி, கொஞ்சம் உரப்பாக இருக்க மாதிரி ஆட் பண்ணதுக்கப்புறம் மூணு நாலு விசில் மூணு விசில் விட்டுட்டு நம்ம இறக்கி வச்சது விசில் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டு இந்த முட்டையை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் கிளறி விட்டுக்கணும். அவ்வளோதான், முட்டை பிரியாணி தயார்.